இறையாண்மையை பற்றி, சமதர்மத்தை பற்றி, மதசார்பற்ற தன்மையை பற்றி நாம் எல்லாம்
வாழ வேண்டும் என்று சொன்ன அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புகழை பாட்டுகின்ற விதமாக இந்த ஓர் நாள் முழுவதும் நடைபெறுகின்ற இந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும், நமது நீதியரசர் ஐயா சந்துரு அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து ஆளுமைகளுக்கும், நகரமன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் காயாம்பு அவர்களுக்கும், அண்ணன் கங்கா அவர்களுக்கும், அண்ணன் செங்குட்டுவன் அவர்களுக்கும், BHL எங்களுடைய நிர்வாகி சகோதரர் கணேஷ் உள்ளிட்ட இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து எனது மாணவ செல்வங்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள், இன்றைக்கு ஒரு அளவிற்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சமுதாயத்தில் நாமெல்லாம் வாழ்கிறோம். நம்முடைய நண்பர்கள் என்ன மதம் என்ன சாதி என்பதுதான் நமக்கு தெரியாது, நமக்கு தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரே வகுப்பறையில உட்கார்ந்து நம்ம அண்ணன் தம்பி உறவோடு பழகுறோம். ஒரே மைதானத்தில் அனைவரும் தொட்டு தொட்டு விளையாடக்கூடிய விளையாட்டுக்கிட்டையும் விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் நாம. ஆனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் சாத்தியமானதா என்று சொன்னால், பார்த்தால் பாவம் தொட்டால் தீட்டு என்கின்ற அளவிற்கு இருந்ததை இன்றைக்கு மாற்றி இன்றைக்கு ஒரு சமுதாயத்தில் நாமெல்லாம் ஒரு அண்ணன் தம்பியோட பழகுகிறோம் என்று சொன்னால் அதற்கு விதை போட்டவர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அந்த விதத்தில் இந்த அரங்கம் முழுவதும் அமைந்திருக்கின்ற எனது பள்ளி பிள்ளைகள் இந்த அரங்கத்தில் பேசுகின்ற கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மேடையில் இருக்கின்ற ஐயா சந்துரு அவர்களை பற்றி சொல்லும் பொழுதும், இன்றைக்கு நமக்கு ஒரு திரைப்படம் தான் தேவைப்படுகின்றது என்று சொல்லும் பொழுது, அந்த திரைப்படத்தில் ஒரு லீடர்ஷிப் என்று சொன்னால் என்ன? Leadership is not a position, leadership is not a title, leadership is not a flow chart, leadership is nothing but influencing one's life with others. உன்னுடைய நீ வாழ்க்கை எப்படி இங்கிருந்த தாக்கத்தை மற்றவனுக்கு தர பார்த்தியா, அதுதான் லீடர்ஷிப் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த சமுதாயத்திற்கான ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வழங்கியவர் ஐயா நீதியரசர் சந்துரு அவர்கள் இன்றைக்கு நம்மை தேடி நம்முடைய மாவட்டத்திற்கு இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, அவர் எழுதிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தகத்தை படித்து தெரிந்ததற்கு முன்பாக இந்த சந்துரு என்பவர் யார், இந்த நீதியரசர் என்று சொல்கிறார், இவர் என்னென்ன செய்திருக்கின்றார், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவர் எழுப்பிய அந்த குரல் என்ன என்பதெல்லாம் நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நம்முடைய நீதியரசர் சந்துரு ஐயா அவர்கள் எழுதிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 1916ஆம் ஆண்டு காலத்திலே நீதி கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் கொண்டு வந்த பல்வேறு விதமான தீர்மானங்கள், பிரகடனங்கள், வகுப்புரிமை சார்பாக இருக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு என்றால் என்ன என்று முத முதல்ல சொன்னது. நிறைய பேர் பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க என்று சொன்னாலும் அதை சாத்தியப்படுத்தியது அண்ணல் அம்பேத்கர் என்கின்ற பெருமையை பெற்றிருக்கிறோம் நாம் அனைவருமே. ஆக அந்த மைய புள்ளியில் நின்று இன்றைக்கு அனைவரும் இன்றைக்கு அவருடைய புகழை பாராட்டுகின்ற அளவிற்கு ஒரு கருத்தரங்கம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சரியான மேடையில் இன்றைக்கு நம்முடைய நீதியரசர் அமர்ந்திருக்கின்றார் என்கின்ற பெருமையோடு இருக்கின்றேன். சரியான மேடை என்று சொல்லும் பொழுது என்னுடைய தொகுதியில், என்னுடைய தாய் வீடாக இருக்கின்ற tiruverumbur தொகுதியில் நீங்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள். முதலில் அதற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பல்வேறு கருத்துக்கள், இந்தியா என்பது என்ன தெரியுமா, இந்திய மக்கள் யார் தெரியுமா, எவ்வளவு பெரிய வீரர்கள் தெரியுமா, எவ்வளவு பெரிய அறிவாளிகள் தெரியுமா என்று பேசுவது ஒரு பக்கம் இருந்தாலும், அப்படிப்பட்ட வீரர்களும் அறிவாளிகளும் இருந்த இதே நாட்டில தான் அடிமைத்தனமும் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆக அதை ஒழிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்கள்லாம் இல்லை என்று சொன்னா இன்னைக்கு நாமெல்லாம் எங்க இருந்திருப்போம்? இந்த அரங்கத்தில் உள்ள நுழைகின்ற உரிமை நமக்கு கிடைத்திருக்குமா? மெயின் ரோட்டு வழியா நம்ம போயிட்டு இருந்திருப்போம். ஏதோ ஒரு கூட்டம் நடக்குதாப்பா, நாமெல்லாம் உள்ள நுழைய முடியாதுப்பா அப்படின்னு இன்னைக்கு நாம ஒவ்வொருவரும் பேசிக்கிட்டு போகக்கூடிய ஒரு கூட்டமாக இருந்திருப்போம். அதனால்தான் இங்க பேசுறவங்களான்னு சொன்னது போல, முதல்ல நம்முடைய சமூகத்துல நாம் அனைவரும் சமம் என்கின்ற அந்த சமூக ஜனநாயகம் எப்பொழுது இருக்கின்றதோ அப்பொழுதுதான் அரசியலில் விடுதலையும் அரசியல் ஜனநாயகம் இருக்கும் என்று சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆக அதை சாத்தியப்படுத்துகின்ற விதத்தில் இன்றைக்கு இது போன்ற கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய தந்தை என்று அவரை சொல்றோம் பாத்தீங்களா? இன்னைக்கு நாமெல்லாம் ஒன்று கூடி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா? இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு இன்னைக்கு நம்முடைய நீதியரசர் சொன்ன கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆயிருக்கு அவருக்கு. அந்த 2.5 வருஷத்தை ஒவ்வொரு நாளும் 16 மணி நேரத்திலிருந்து 18 மணி நேரம் அதற்காக உழைத்தவர் அண்ணா அம்பேத்கர் அவர்கள். அப்ப அவர்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்களாம், இந்த மண்ணுக்கு, என்னுடைய இந்திய மண்ணுக்கான என்னுடைய கடனை நான் திருப்பி செலுத்துகின்ற பணியாகத்தான் இந்த பணியை நான் பார்க்கிறேன் என்று சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆனா இன்றைக்கு என்ன நடைபெறுகின்றது?
ஒன்றிய அரசின் சார்பாக இன்றைக்கு பல விதத்திலும் இந்த அரசியலமைப்புக்கு இன்றைக்கு நம்முடைய நீதியரசர் சொன்னது போல, இங்கே பேசியவர்கள்லாம் சொன்னது போல, சோசியலிஸ்ட் அப்படிங்கிறது தேவைதானா, இந்த செக்குலரிசம் என்பது தேவையான, அந்த வார்த்தை அதில் இருக்கலாமா, அதை எடுத்து விடலாமே என்றெல்லாம் சொல்லுகின்ற அளவிற்கு இதற்கான ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலை தரக்கூடியவர்களாக இன்றைக்கு ஒரு சிலர் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய முத்தமிழர் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வீசுகின்ற புயலாக பூகம்பமாய் குலுங்கி புரட்சி செய்தவர் புத்தன் யார் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் என்ற முத்தமிழர் கலைஞரால் பாராட்டப்பட்டார். ஆக நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஜனநாயகம் எங்கே போகிறது என்று காஞ்சிபுரத்திலே நடந்த ஒரு மாநாட்டிலே அந்த தலைப்பிலே அவர் உரையாற்றும் போது சொன்னார், இந்த ஜனநாயகம் என்பது இன்றைக்கு ஜனாதிபதி ஆட்சி வந்துருச்சு, இந்த ஜனாதிபதி ஆட்சி நல்லதுதானே என்று சொல்லுகிறார்கள் என்று 1984 பேசும்போது அவர் சொல்லுகிறார். அது எப்படி சாத்தியப்படும்? ஒரு புலி குழந்தையின் மீது பாய போகிறது, ஆனா குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. பாம்பு கடிக்கும், ஆனா விஷம் ஏறாது என்று சொல்றது எப்படியோ அதே மாதிரி தான் ஜனநாயகத்தை கொண்டு ஜனாதிபதியோடைய ஆட்சியை கொண்டு வருதும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ஒன்றிய அரசை சார்ந்தவங்க என்ன சொல்றாங்க? இந்த ஜனநாயகத்துடைய பாதுகாவலர் நாங்கள், சிறுபான்மையுடைய பாதுகாவலர் நாங்கள், ஒடுக்கப்பட்டோடைய பாதுகாவலர் நாங்கள்னா சொல்லுது இந்த ஒன்றிய அரசு. எப்படி இருக்குன்னா, கலைஞர் சொன்ன மாதிரி புலி பாயும், ஆனா பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆகாது, பாம்பு கடிக்கும், விஷம் ஏறாதுன்னு சொல்வது போல இருக்கிறது என்று நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் அன்றைக்கே சொன்னார். ஆக அப்படி நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்காக என்றைக்கெல்லாம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வருகின்றதோ அனைவருமே அறிந்ததுதான். அண்ணல் அம்பேத்கருடைய பேர்ல அவருடைய பிறந்த ஊர்ல மகாராஷ்டிரால ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று சொல்வது வைக்க முடியவில்லை. அதற்காக குரல் எங்கேருந்து வந்தது என்று சொன்னால் தமிழ்நாட்டிலிருந்து தான் சென்றது. ஆனா அது அங்க சில பேருடைய எதிர்ப்பாக வைக்க முடியவில்லை என்று சொன்னாலும் 1989ஆம் ஆண்டு முத்தமிழர் கலைஞர் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற சட்டக்கல்லூரி தன்னுடைய நூற்றாண்டை கொண்டாடும் பொழுது அந்த சட்டக்கல்லூரிக்கு எங்கள் அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை நாங்கள் சூட்டுகிறோம் என்று சொன்ன தலைவர் அவர். அதே போன்றுதான் 1997ஆம் ஆண்டு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பொழுது சட்ட கல்லூரிக்கு மட்டுமல்ல சட்ட பல்கலைக்கழகத்துக்கும் எங்களுடைய அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை நாங்கள் வைக்கிறோம் என்று கொண்டு வந்தவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அதனுடைய நீட்சியாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாக சொன்னது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்ம சொல்றோமே இந்த சமூக நீதிக்கென்று ஒரு கண்காணிப்பு குழு அமைக்க வேண்டும், இடஒதுக்கீடு சரியாக நடைபெறுகின்றதா, இந்த சமூக நீதி முறையாக வழங்கப்படுகின்றதா என்று சொன்னால், இங்க நம்முடைய நீதியரசர் சொன்னாரு, ஒரு கிரிக்கெட்னா கூட இன்னைக்கு நீங்க ப்ரௌஸ் பண்ணி பாக்குறீங்க, எத்தனை பால் எத்தனை சிக்ஸர் அடிச்சான், இந்த கேம் அவன் ஜெயிச்சானா இல்லையானா. ஆனா இத்தனை நாள் வரைக்கும் சமூக நீதி என்பதை பத்தியோ இடஒதுக்கீடை பத்தியோ இன்னைக்கு யாராச்சும் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்திருக்கீங்களா? அது மிகவும் கம்மியாகத்தான் இருக்கும். ஆக அதற்கான ஒரு கண்காணிப்பு குழுவை கொண்டு வந்து நம்முடைய அண்ணன் சுபவீர பாண்டியன் அவர்களுடைய தலைமையில் அந்த குழு tamilnadu முழுவதும் எங்கெங்கெல்லாம் சமூக நீதி கிடைக்கவில்லையோ, எங்கெல்லாம் இடஒதுக்கீடு கிடைக்கவில்லையோ அதையெல்லாம் உறுதி செய்ய வேண்டும், அவர்களுக்கு அது கிடைத்திட வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு கண்காணிப்பு குழுவை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறார். அண்ணல் அம்பேத்கருடைய பெயரில் தொழில் முன்னோடிகள் திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். இன்னைக்கு நம்முடைய நீதியரசர் சொன்னது போல அந்த பிரியாம்பிள் முகப்புரை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு பள்ளிக்கூடத்தில் ஒரு போட்டியாகவே கொண்டு வந்திருக்கிறார். பிள்ளைகள் இது சார்ந்த கட்டுரைகள் எழுத வேண்டும், அதில் ஜெயிச்சு வர பிள்ளைகளுக்கு பரிசுகளை நாங்கள் தருகிறோம் என்று ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லுகிறார். அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். உறுதியாக சொல்லிக்கிறேன், நம்முடைய நீதியரசர் சொன்னது போல அடுத்த ஆண்டு இதை பாடத்திட்டத்திலே கொண்டு வருவதற்கு என்னென்ன வழிவகை செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைச்சராக நான் இருப்பேன் என்கின்ற அந்த உறுதிமொழியையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த நாள் என்பது நமக்கான ஒரு விழிப்புணர்வு. பள்ளி மாணவ செல்வங்க ஏதோ மேடையில ஒரு முன்னாள் நீதியரசர் வந்திருக்காரு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு, ஒரு அமைச்சர் வந்திருக்காரு, முக்கியமான ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க, ஏதோ நாமளும் வந்தோம், கை தட்டினோம், பேசினோம், போனோம் என்று தயவு செய்து இருந்து விடாதீர்கள். படிப்பு அவசியம் இல்லை என்று சொல்லவில்லை. அந்த படிப்பு நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்த அந்த மகான் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நாங்க வந்திருக்கோம் உள்ளாரா என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு உங்களிடம் இந்த சிந்தனையை விதைப்பதற்காகத்தான் இவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. எல்லோருக்கும் கல்வி என்பது கிடைத்ததா என்று சொன்னால் கிடைக்கவில்லை. நம்முடைய தாத்தா, நம்முடைய கொள்ளு பாட்டனுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்திற்கே வர முடியாத அளவிற்கு இவங்க எல்லாம் சொன்னாங்க பாத்தீங்களா, ஆனா ஆவனா அப்படின்னு படிக்கும் பொழுது அது யார் காதலையாச்சும் விழுந்து விட்டது என்று சொன்னால், படிக்கக்கூடாத ஒருத்தனுடைய சமூகத்தில் பிறந்தவனுடைய காதல் விழுந்து விட்டது என்று சொன்னால் அவன் காதல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு சொன்ன காலம் இருந்தது. பயப்படுவாங்க, செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, துண்டை மேல போடக்கூடாது, இடுப்புல தான் கட்டணும். இருந்த சமூகத்தை மாற்றி காட்டிய மகான்கள் எல்லாம் யார் என்ற அந்த வரலாற்றை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னைக்கு ஏதோ நம்ம படிக்கிறோம், நல்லா மார்க் வாங்கணும், அடுத்த கட்டத்துக்கு போறோம், வெளிநாட்டுக்கு போறோம், வெளி மாநிலத்துக்கு போறோம், படிச்சு என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கு என்று அண்ணல் அம்பேத்கர் நினைத்திருந்தார் என்று சொன்னால் இன்னைக்கு நாமெல்லாம் இங்க கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தரங்கு முடிந்து போகும் பொழுது இந்த அரங்கத்தில் இருந்து ஒரு தந்தை பெரியார் உருவாக்க வேண்டும், ஒரு அண்ணல் அம்பேத்கர் உருவாக வேண்டும், பேரறிஞர் அண்ணா உருவாக வேண்டும், முத்தமிழறிஞர் kalaignar உருவாக வேண்டும். எல்லாருக்குமான தலைவராக சொன்னாங்களே, ஒரு சட்ட அமைச்சராக இருந்தவர், கடைசி சட்ட அமைச்சராக இருந்துட்டு ஜவஹர்லால் நேருட்ட போய் என்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏன் ராஜினாமா செய்றீங்க, நீங்க சட்டத்துறை அமைச்சர், நீங்களே ராஜினாமா செஞ்சா எப்படி என்று பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கும்போது சொன்னாங்க, நான் சில சட்டங்களை கொண்டு வரேன், சில மசோதாக்களை கொண்டு வரணும்னு நான் ஆசைப்படுகின்றேன், ஆனால் என்னால் முடியவில்லை. இன்றைக்கு நான் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றேன். இந்த நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு நான் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றேன். நான் என்ன கொண்டு வந்தேன்?
நம்முடைய பெண்கள்லாம் நம்முடைய தாய்மார்களுக்கெல்லாம் சொத்தில் சம உரிமை வேண்டும், பொருளாதாரத்தில் அவர்கள் தன்னம்பிக்கையோடு சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று ஒரு மசோதா. எல்லோருக்குமான தலைவர் என்று சொல்லும் பொழுது நம்முடைய அண்ணல் அம்பேத்கரை தயவு செய்து தலித் மக்களுக்காக மட்டும் அவர்களை சுருக்கி விடாதீங்க. பேக்வேர்டு கிளாஸாக இருந்தாலும் சரி, எம்பிசியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நாமெல்லாம் கெத்தா திமுறா நடந்து போறோம்னா அதுக்கு காரணமும் அண்ணல் அம்பேத்கர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. பேக்வேர்டு கமிஷன் கொண்டு வரும்னு நான் சொல்றேன், இன்னைக்கு அதையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. ஆக இதையெல்லாம் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளாமல் இன்றைக்கு நான் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றேன், பரவாயில்லை, மனவேதனையோடு நான் என்னுடைய ராஜினாமா கடிதத்தை தந்துட்டு வரேன் நான். ஆனா பத்திரிகையாளரிடம் சொல்கிறார், ஆனால் one day will come, a leader will emerge, he will fulfill my commitment. ஒரு நாள் வரும், ஒரு மிகப்பெரிய தலைவன் உருவாகுவான், நான் என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தனோ அதெல்லாம் அவர் செய்து காட்டுவான் என்று சொல்லிவிட்டு போனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். 1989 முத்தமிழர் கலைஞர் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்று கொண்டு வந்த அந்த தலைவருடைய சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாங்கள். இன்றைக்கும் tamilnadu முதலமைச்சர் சொல்கிறாரே, ஒன்றிய அரசில் இருக்கின்ற துறையில கிட்டத்தட்ட பேக்வேர்டு கிளாஸ்க்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற 27% முறையாக இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இல்லை. இன்றைக்கும் பெண்களுக்கான அரசியல் அதிகாரத்துக்கான பெண்களுக்கான அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்காங்க, கிடப்புல போட்டுட்டாங்க. ஆக நமக்கான சேலஞ்ச் இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கின்றது. அதனால்தான் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட என்று சொன்னால் ஏதோ தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மட்டுமல்ல, மிகவும் பிற்படுத்தப்பட்டது மட்டுமில்லாமல் பிற்படுத்தப்பட்ட மக்களும் அதில் அணைந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அவர்களுக்கும் சேர்த்துதான் இந்த கருத்து என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னால் பிற்போக்கு சக்திகள் யாராக இருந்தாலும் சரி, அந்த பிற்போக்கு சக்திகளுக்கு நாம் ஒன்றும் வன்முறையெல்லாம் கையில் எடுக்க தேவையில்லை. கருத்தியல் ரீதியாக அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்கிறார், எதற்காக இந்த அரசியலமைப்பு சட்டம், இன்னைக்கு பல்வேறு விதமான அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கும். ஆர்டிகல் 15 பத்தி சொன்னீங்க, அதே ஆர்டிகல் 15 தான் தமிழ்ல அதை மொழிபெயர்ப்பு செய்து நெஞ்சுக்கு நீதி என்கிற படத்தில நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் நடித்து காட்டுறான் என்று சொல்லும்போது அது வெறும் நடிப்பு படத்திற்காக மட்டுமல்ல, பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக அல்ல, ஆனால் அம்பேத்கருடைய கருத்துக்களை எடுத்து சொல்வதற்காக. ஆக இன்றைக்கு புத்தகத்தை படியுங்கள், என்னமோ நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துருச்சு, யூடியூப் வந்துருச்சு, பல கருத்துக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துல. இன்றைக்கு ஆளுமைகள் நாங்க பேசும்போது நம்முடைய பிஞ்சு பிள்ளைகள் உங்களுக்கு சில விஷயங்கள் புரியாம கூட போகலாம். இறையாண்மை என்று சொல்கிறார்களே, சமதர்மம் என்று சொல்கிறார்களே, மதசார்பற்ற தன்மை என்று சொன்னா இதெல்லாம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், வார்த்தைகள் புரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அதையும் உங்களுக்கு தகுந்தா போல் எளிமையான நடையை சொல்லி தரக்கூடியவர்கள் இன்னும் யூடியூப்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. சமூக வலைதளத்தில் நமக்கான பல கருத்துக்கள், சின்ன சின்ன கருத்துக்களாக தந்தை பெரியார் சொல்றார், ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. என் பக்கத்து தெருவுக்கு என்னால பக்கத்து தெருவுக்கு போக முடியல, என் பக்கத்து வீட்டுக்காரங்க எனக்கு கை கொடுக்கறதுக்கு யோசிக்கிறான், என்னை தொட்டு பார்க்கறதுக்கு யோசிக்கிறான். ஆனா பல ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து ஒரு வெளிநாட்டுக்காரன் வரான், என்னை கை கொடுக்கிறான், என்னை கட்டி பிடிக்கிறான். இப்ப யார் அந்நியன்னு எனக்கு தெரியல என்று தந்தை பெரியார் சொல்றார். சிம்பிளா இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இஸ்லாமிய சமுதாயமும் கிறிஸ்தவ சமுதாயமும் இந்த மண்ணில் இருக்கும் வரைக்கும் தான் உன்னை இந்துன்னு சொல்லுவான். அந்த ரெண்டு சமுதாயமும் இல்லாம பண்ணிட்டான்னு வச்சுக்க, உன்னை சூத்திரன்னு சொல்லிடுவான். இதை சொன்னவர் தந்தை பெரியார். சிம்பிளாக நாங்கள் மிகப்பெரிய கட்டுரையாக இன்னைக்கு அதை நாங்கள் பேசுறதை காட்டும் 2-3 பாயிண்ட் நாங்கள் சிம்பிளா சொன்னா தயவுசெய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த விழிப்புணர்வு இன்றைக்கு நமக்கு தேவைப்படுகின்றது. அரசியலமைப்போடு சட்டத்துடைய தினத்தை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது 1949 நவம்பர் மாதம் தான் இது வந்துச்சு. ஆனால் எங்களுடைய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் 1949 செப்டம்பர் மாசமே வந்த இயக்கம். அப்ப எவ்வளவு விழிப்புணர்வோடு கருத்து தெளிவோடு ஒரு இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை சார்ந்ததாக நாங்கள் இருக்கிறோம் என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். அதுபோல் நீங்களும் இருங்கள். பேசக்கூடிய நாங்கள்லாம் பேசுனதை அப்படியே உள்ள வாங்கிக்காதீங்க. நம்ம அமைச்சர் நம்ம தொகுதி எம்எல்ஏ சொல்றாரு கரெக்டா தாண்டா இருக்கும், தயவுசெய்து நம்பாதீங்க. நீங்கள் படித்து உங்களுடைய சொந்த புத்தி என்னவ இருக்கின்றதோ அந்த புத்தியின் காரணமாக அதை தெளிவோடு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் தந்தை பெரியார் சொல்றார். நம்மளை பொறுத்தவரைக்கும் நம்மளுடைய அறிவு, நம்முடைய மூளை தான் நமக்கான கடவுள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்று சொல்லி இந்த கருத்தரங்கம், இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.